ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய வேக்கன்சி தொடர்பான மிக மிக முக்கியமான ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்குது நியூஸ் பேப்பரில். அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பணி நியமனம் வலியுறுத்தி அரசுக்கு போஸ்ட் கார்டு அனுப்பும் போராட்டத்தை ஆசிரியர்கள் மேற்கொண்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் கடந்த ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு நடந்தது. இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் பலமுறை தமிழக முதல்வர், துணை முதல்வர், கல்வி அமைச்சர் மற்றும் துறை அதிகாரிகளுக்கு பணி நியமனம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. தொடக்கப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்க 2 ஆண்டுகள் ஆசிரியர் பயிற்சி முடித்து அரசு கொண்டு வந்த ஆசிரியர் தகுதி தேர்வு மட்டுமின்றி 2024ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு நியமன தேர்வு என பல தேர்வுகள் கடந்தும் இதுவரை ஆசிரியர் பணி நியமனம் வழங்கப்படவில்லை. அதனால் ஆசிரியர் பயிற்சி முடித்த பல ஆண்டுகள் காத்திருக்கும் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான அங்கீகாரம் வந்து வழங்கப்படாதனால தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் எத்தனை தேர்வுகளை மட்டும் எதிர்கொண்டாலும் அரசு வந்து பணி வழங்கப்படுவதில்லை அப்படிங்கிறத சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதாவது இதில் வந்து இந்த எஸ்ஜிடியோட Vacancy increase பண்ணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் ஃபஸ்ட்டு போராட்டம் கிடையாது. தொடர்ந்து அரசின் கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறது எஸ்ஜிடி ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரிசல்ட்டுக்கு முன்னாடி அனட்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி காலங்களில். அதனால் இப்போ தொடர்ந்து ஆசிரியர்களோட கோரிக்கை அரசுக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி எஸ்ஜிடியில் வேகன்சியும் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் ரிசல்ட் வெளிவருவதற்குள்ளாகவே அனட்டம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ரிசல்ட் வெளிவந்த பிறகும் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகி அனட்டம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடி அதுக்கான பாசிபிலிட்டிஸ் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. பட் இது வந்து அரசின் கொள்கை முடிவை பொறுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். பாசிபிலிட்டி இருக்குது, அவ்வளோதான். அதனால் பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். இத்தனை நாள் பொறுத்துட்டோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் நமக்கு எப்படியும் தெரிஞ்சிடும். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.